ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மனக்கோலத்தில் உன்னை பார்க்க வந்துள்ளேன். இன்று நீ கேட்கும் வரம் நிச்சயம் கிடைக்கும். என்னை பார்த்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றாயோ அதை மனதில் நினைத்து கொண்டே இந்த பதிவை முழுமையாக கேள். நிச்சயம் நீ என்னிடம் கேட்கும் வரத்தை உனக்கு நான் அள்ளி கொடுப்பேன். நான் உனக்கு என்னத்தான் ஆறுதல் கூறினாலும் உன் மனம் எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய கவலைகள் அத்தனையும் நீங்கிவிடும். உனக்கான சந்தோஷம் நிச்சயமாக உன்னிடம் வரும். இதுதான் வாழ்க்கை. இதை விட்டு செல்ல முடியாது. நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னுடைய பிள்ளைகளுக்காகத்தான் என்பது எனக்கு தெரியும். இதுபோல் உன் பெற்றோரும் பல கஷ்டங்களை உனக்காக பட்டுள்ளனர். நான் தான் ஏற்கனவே கூறியுள்ளேன், 2 நாட்கள் கடினம் என்று. இனி சிந்தித்து செயல்பட்டு எல்லாவற்றையும் மாற்றப் போகின்றாய். தலை விதியை மாற்ற வருவதை ஏற்றுக்கொண்டு தீவிரமாக உழைக்க வேண்டும். உன் கவனம் உழைத்து சம்பாதித்து அதை சேமிப்பதில் இருக்க வேண்டும். பின்னர் வரும் பிரச்சனைகளை அப்பொழுதுதான் சமாளிக்க முடியும். நீ உன்னுடைய தவறுகளுக்கு எப்பொழுது என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே அவைகளை நான் மன்னித்து விட்டேன். மீண்டும் அந்த தவறுகளை நினைத்து வருந்த வேண்டாம் தங்கமே. நீ எடுக்கும் முடிவுகளில் எப்பொழுதும் போல உறுதியாக இரு. எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். உனக்குள் நல்ல திறமைகள் உள்ளன. வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு அமையாததால் அது அப்படியே தங்கி இருக்கின்றது. இருந்து வந்தது. இனி அதற்கான வாய்ப்பு வரும். மனம் தளராதே. நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்து. நிம்மதியாக வாழ்க்கையை வாழ நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நலமாக வாழ்வாய். உன் பாதையில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இரு. நீ எப்பொழுதும் கவலைப்படுவது என்ன? நான் மாற்றிவிடுவேன் என்று கூறுகின்றேன், ஆனால் மாற்றாமல் இருக்கின்றேன் உன் வாழ்க்கையை என்பதுதான். ஆனாலும் நீ கவலைப்படக்கூடாது தங்கமே. இப்பொழுது பார், அனைத்துமே மாறிவிடும். உடனே கவலையால் நாம் இருந்த வாய்ப்பை இழந்து விட்டோமே என்று அதற்கு ஒரு கவலையை நீ உருவாக்க வேண்டாம். உன்னை அத்தனை நிலைமைகளில் இருந்தும் நான் காப்பாற்றி விடுவேன். உன்னுடைய நியாயமான அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றி தருவேன். உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்கின்றாய், நிச்சயம் ஆரோக்கியமாகிவிடும். நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. சற்று பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் நான் காரணத்தோடு தான் தள்ளி வைத்திருக்கின்றேன். அது உனக்கு புரிந்த பொழுது நான் உனக்கு நல்லது செய்திருக்கின்றேன் என்று உனக்கு புரியும்.
உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. அதை தக்க நேரத்தில் நான் கொடுப்பேன். இன்று உனக்கு கேட்ட வரத்தை கொடுப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.